Stock மற்றும் Mutual Fund IPO என்ன தெரிஞ்சுக்கணும்? எக்கச்சக்க IPO வருது உங்களை நோக்கி. ஷேர்ஸ்லேயும் IPO வருது, மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் IPO வருது. இது ரெண்டும் ஒன்றா? இது ரெண்டுத்துலேயுமே பார்ட்டிசிபேட் பண்ணலாமா? ரெண்டுத்துலேயுமே நமக்கு உறுதியாக லாபம் கிடைக்குமா? சேஃப்டி இருக்கா? இப்படி பல பேருக்கு பல கேள்விகள். Stock IPO பொறுத்த மட்டும் ஒன்று மிக தெளிவானது, எல்லாரும் தங்க ஐடில் மணியை எடுத்து IPOவில் இப்போ போடுறாங்க. ஆக்சுவலாக 100 ஷேர் வாங்க நினைக்கிறவங்க கூட 500 ஷேருக்கு காசு இருந்தால் 500 ஷேருக்கு அப்ளை பண்ண ரெடியாக இருக்கான். ஏன்னா அவனுக்கு நல்லா தெரியும் 500 ஷேர் அவனுக்கு கிடைக்காதுன்னு. ஸோ ப்ரொபோர்ஷனேட்டாக ஏதோ ஒரு 40 50 கிடைக்கும் அப்படின்ற ஒரு நப்பாசையில் அவன் அப்ளை பண்ணுறான். ஸோ பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற மொத்த காசையும் தொடச்சி IPOவில் இன்றைக்கி போடுறது தான் இன்றைக்கி ட்ரெண்டாக இருக்குது. இதை நான் மட்டும் சொல்லலை, செபி சேர்மனே சொல்கிறாங்க, எல்லாரும் தேவைக்கு மேலே IPOவில் அப்ளை பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் அதை விரிவுபடுத்தி சொல்லியிருக்கேன். ஸோ IPOஸில் இன்றைக்கி என்ன நடக்குது? 300 மடங்கு, 400 மடங்கு இந்த மாதிரியெல்லாம் சப்ஸ்கிரிப்ஷன் நடக்குது. அதுவும் SMEல கேட்கவே வேண்டாம், கிரேசியான விஷயங்கள்லாம் நடக்குது. பட் Mutual Fund IPO அப்படி இல்லை. நம்ம எவ்வளோ கேட்குறோமோ அவ்வளோ யூனிட் நமக்கு உறுதியாக கிடைச்சிரும், அலாட்மெண்ட் பிரச்சனை கிடையாது. ஆனால் மியூச்சுவல் ஃபண்ட் இப்போ ஏன் IPO பண்ணுறாங்க அப்படின்ற கேள்வி முக்கியமானது. முக்கால்வாசி மியூச்சுவல் ஃபண்டு இப்போ IPO பண்ணால் நிறைய பணம் ரைஸ் பண்ண முடியுன்ற ஒரு காரணத்துக்காக தான் இப்போ IPO பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு இன்றைக்கி ஒரு small cap mutual fund scheme வந்ததுன்னா அல்லது ஒரு மைக்ரோ கேப் இண்டெக்ஸ் வந்ததுன்னா இது அந்த ஏரியாவில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு சரியான தருணம் அப்படின்ற காரணத்துக்காக வரல, இப்போ இந்த IPO நிறைய பணத்தை திரட்டுன்ற காரணத்துக்காக தான் வருது. மக்களும் அந்த எக்ஸ்பெக்டேஷனை ஃபுல்ஃபில் பண்ணுறாங்க, நிறைய பணத்தை கொடுக்குறாங்க. IPOவில் மியூச்சுவல் ஃபண்டில் பணம் போடுறதுல என்ன பயன் யாராவது யோசிக்கிறாங்களா? முக்கால்வாசி பேர் சொல்லுவாங்க, எனக்கு 10 ரூபாயில் கிடைக்குது சார் அப்படின்னு. இந்த 10 ரூபாய்க்கு எந்த விதமான மீனிங்கும் கிடையாது பேசிக்காக. இன்ஃபேக்ட் நீங்கள் பணத்தை கொடுக்கும்போது நீங்கள் என்ன போர்ட்ஃபோலியோ வாங்குறீங்கன்னு கூட உங்களுக்கு தெரியாது. நான் உங்களுக்கு ஒரு காரோட பேர் மட்டும் சொல்கிறேங்க, அந்த காரை பற்றி வேறு எதுவுமே நான் சொல்ல மாட்டேன். பேர் சொல்லுவேன், இது ஒரு பெட்ரோல் கார் அப்படின்னு நான் சொல்லுவேன், அல்லது ஒரு EV அப்படின்னு சொல்லுவேன். பேர் அல்லது வகை, பேர் ப்ளஸ் வகை, இது ரெண்டு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அந்த காரை வாங்குவீங்களா?
அதோட ஃபீச்சர்ஸ் தெரியாது, எதுவுமே தெரியாது. வெறும் பேர், அது என்ன மாதிரியான காருன்னு நான் சொல்கிறேன். அந்த காரை நீங்கள் வாங்குவீங்களா? கிட்டத்தட்ட மியூச்சுவல் ஃபண்டில் IPO பண்ணுறது அப்படிங்கிறது, அதில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறது இதுதான், இந்த மாதிரி வாங்குறதான். என் பார்வையில் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முதலீட்டு முடிவையும் க்ளோஸாக வாட்ச் பண்ணி அளவிட்டு அதையெல்லாம் ஒன்றா பார்த்து அடுத்தது அந்த ஒட்டுமொத்த மியூச்சுவல் ஃபண்டினுடைய structure, composition, quality, character, scope, future performance இது எல்லாத்தையும் அளவிட்டு அதுக்கப்புறம் அதில் இன்வெஸ்ட் பண்ணணும். நான் ஏற்கனவே பல தருணங்களில் சொல்லியிருக்கேன், ஸ்டாக் இன்வெஸ்ட்மெண்ட்டை விட மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்சுவலாக கடினமானது. Because analyse பண்ணுறது கஷ்டம். ஆனால் பொதுவெளியில் பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது ஏதோ சப்ப மேட்டர் மாதிரியும், ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணுறது தான் கெத்துங்கிற மாதிரியும் ஒரு பிம்பம் இருக்குது. நான் அதை ஏற்றுக்கவே இல்லை. ஏன்னா மியூச்சுவல் ஃபண்டில் நிறைய மூவிங் பார்ட்ஸ் இருக்குது. அத்தனை மூவிங் பார்ட்ஸையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் இன்வெஸ்ட் பண்ணணும். அதை எல்லாரும் எளிதில் தெரிஞ்சிக்க முடியாதுங்கிற ரீசனுக்காக தான் நல்ல அட்வைசர்ஸுக்கான ஒரு தேவையே இருக்குது. இல்லைன்னா தேவையில்லை. இன்னைக்கு நிறைய பேர் தானாகவே முன் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் எங்கே இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னா IPOவில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க கண்மூடித்தனமாக. ரீசன் என்னென்னா 10 ரூபாய்க்கு கிடைக்குது. இது ஒரு நல்ல லாஜிக்கே இல்லை. அந்த ப்ராடக்ட்டுக்குள்ளே என்ன இருக்குன்றது தெரியாமல் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. ஆனால் உங்களுக்கு கேட்டதெல்லாம் கிடைச்சது யூனிட்டு, அதனால் நீங்கள் அதை விரும்பி பண்ணலாம். இப்படி தான் நடக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம் வந்து ஃபுல் போர்ட்ஃபோலியோ தெரிஞ்சு சில மாதங்கள் அந்த போர்ட்ஃபோலியோ எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுங்கிறத பார்த்து அதனுடைய காம்போசிஷனில் இருக்கிற ஸ்டாக்ஸ் எல்லாம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணணும்னு ஜட்ஜ் பண்ணி அதுக்கப்புறம் தான் நான் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீமுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டே பரிந்துரைப்பேன் அல்லது நானே செய்வேன். ரெண்டுத்துக்கும் ஒரே பிரின்சிபல் தான். இப்போ ஸ்டாக் IPOக்கு மறுபடியும் வருவோம். இன்னைக்கு ஸ்டாக் IPOவில் நடப்பது என்பது ஒரு லாட்ரி வழிமுறை. ஆனால் லாட்ரியில் நமக்கு அலாட்மெண்ட் கிடைச்சாலே லாபம்னு அசம்ஷனில் தான் எல்லாரும் சீட்டு வாங்குறாங்க, பணத்தை போடுறாங்க. 7 நாளில் இது நடக்குதுங்கிறது இன்னொரு முக்கியமான காரணமாயிடுது. எல்லாரும் இருக்கிற காசெல்லாம் உள்ளே போடுறதுக்கு அடுத்த 7 நாள் எனக்கு பணம் தேவையில்லை, நான் எல்லாத்தையும் போடுறேன் அப்படிங்கிறது. இது ஆரோக்கியமானதா அப்படின்னு கேட்டிங்கன்னா உறுதியாக கிடையாதுன்னு சொல்லுவேன். என்ன ரீசன்னா, இன்னைக்கு நீங்கள் லாபம் பார்க்குறீங்க, ஆனால் என்னைக்கும் நீங்கள் லாபம் பார்ப்பீங்க அப்படின்னு எந்த உத்தரவாதமும் இல்லை. There is no guarantee that all mutual fund IPOs or all stock IPOs will be profitable. In fact, stockல mutual fund விட அதிக லாஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
பட் புல் மார்க்கெட்டில் யாரும் இதை பற்றி இன்றைக்கி யோசிக்க கூட தயாராக இல்லை. ஏன்னா 7 நாள் தானே, நான் விற்றுட்டு போயிடுவேன், எவனோ ஒருத்தன் மாட்டிக்குவான்ற ஒரு ஹோப். இது நம்மளை எங்கே கொண்டு வந்து நிறுத்துது? எல்லாருமே ஒன்றை தான் நம்புகிறாங்க. அது என்னன்னா கிரேட்டர் ஃபூல் தியரி. நான் இன்னொருத்தனை விட அறிவாளி, அல்லது என்னை விட ஒரு முட்டாள் வருவான், அல்லது ரெண்டோட காம்பினேஷன். இதுதான் இன்னைக்கு IPO மார்க்கெட்டினுடைய கோர் ஃபிலாசபி. ஸோ இந்த கிரேட்டர் ஃபூலை நம்பி போகிறதுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் மிக தவறான முதலீட்டு அணுகுமுறை. யார் தன்னை விட ஒரு முட்டாள் வருவான், தனக்கு லாபத்தை கொடுப்பான்னு நினைக்கிறானோ, உறுதியாக சொல்கிறேன், ஒரு நாள் அவன் கிரேட்டர் ஃபூலாக ஆவான். அதுலேருந்து தப்பிக்கவே முடியாது. ஏன்னா அந்த ஆணவத்துக்கு அதுதான் சரியான எண்டு, அதுதான் எண்ட் கார்டு. ஸோ இன்னைக்கு மார்க்கெட்டில் எல்லாரும் புத்திசாலி, எல்லாருக்கும் அறிவு அதிகமாக இருக்குது, மற்றவங்களுக்கு தான் அறிவு அதிகமாக இல்லை. நம்ம இன்வெஸ்ட் பண்ணால் இன்னொருத்தனுக்கு நம்ம ஈஸியாக விற்றுடலாம், நமக்கு எல்லாம் எப்படி வெளியே வருதுன்னு தெரியும். இப்படியெல்லாம் நிறைய அசம்ஷன்ஸை லட்சக்கணக்கான பேர் பண்ணுறாங்க. ஆனால் மார்க்கெட் வந்து இந்த எல்லா விஷயத்தையும் ஒரு நாள் ரோட் ரோலர் மாதிரி லெவல் பண்ணி விட்டுரும். அந்த நாளைக்கு முன்னாடி யார் இந்த மாதிரி அசம்ஷன்ஸ்லேருந்து வெளியே வராங்களோ அவங்க ஒரு சேஃபான இடத்துல இருப்பாங்க. மற்றவங்க என்ன ஆவாங்க, எங்கேயோ ஒரு நாள் பேடிஎம் மாதிரி ஒரு இஷ்யூவில் மாட்டிக்குவாங்க. அது ஓலாவாக இருக்க போதா வேறு எதுவாக இருக்க போதும் எனக்கு தெரியல. பட் ஒரு 2-3 வரும். அந்த 3 இஷ்யூலையும் வந்து சடனாக பார்த்தீங்கன்னா யாருமே ப்ராஃபிட் பண்ண மாட்டாங்க, நிறைய பேர் லாஸ் பண்ணுவாங்க. இதில் பல பேர் வந்து கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி லாஸை இன்னும் அதிகமாக பண்ணுவாங்க. இதெல்லாம் நடக்கும். இப்படித்தான் IPO boom ஒரு ஒரு முறையும் முடிவுக்கு வருகிறது. உறுதியாக நம்புகிறேன் இந்த முறையும் இதுதான் நடக்கும். ஸோ இந்த லாட்ரி விளையாட்டிலிருந்து யாரெல்லாம் வந்து ஒரு சேஃபர் பிளேஸுக்கு போக போகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்லது. யாரெல்லாம் இருக்கிற காசை போடாமல் கொஞ்சமாக போட்டு மேபி இதை நான் அனுபவிக்கணும்னு பண்ணுறாங்களோ அவங்களும் ஓரளவுக்கு சேஃபாக இருப்பாங்க. யாரெல்லாம் ஒரு விஷயத்தை செய்யும் போது இழப்பு வரக்கூடாதுன்றதுல முனைப்பாக இருக்கிறார்களோ அவங்களும் சுதாரித்துக் கொள்வார்கள். யார் இதையெல்லாம் பொருட்படுத்தவே இல்லை, இதை ஒரு விளையாட்டாக நினைக்கிறார்களோ அவர்கள் அந்த விளையாட்டிற்கான வினையை அனுபவிப்பார்கள். அப்படிப்பட்ட வினையை நீங்கள் அனுபவிக்காமல், இதை ஒரு விளையாட்டாக எடுத்துக்கொள்ளாமல், ஒரு சீரியஸான எக்ஸசைஸாக எடுத்துக்கிட்டு உங்களுடைய கேபிட்டலை சரியான வகையில் வழிநடத்துவீர்கள் என்பதுதான் நம்முடைய குறிக்கோள், விருப்பம். அந்த விருப்பம் நிறைவேற இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.